திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய காவல் கட்டுப்பாட்டு அறை இயங்கி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய காவல் கட்டுப்பாட்டு அறையின் சிறப்பம்சங்கள் என்ன? முழு விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலம் கோயிலில் இன்று மாலை மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீப விழாவில் பங்கேற்பதற்காக சுமார் 30 லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விழாவில் நல்லபடியாக சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக காவல்துறை பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் தான் கோயில் வளாகத்திலேயே ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளும் வகையில் காவல் கட்டுப்பாட்டு அறையை அமைத்திருக்கிறது. நாம் அங்குதான் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரடி காட்சியில் நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக கோயில் விழா மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் சிசிடிவி கேமரா வைத்து போலீசார் தற்காலிகம் காவல் கட்டுப்பாட்டை அமைத்து அவர்கள் கண்காணித்து வருவார்கள். அது குறிப்பிட்ட இது மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். குற்ற சம்பவத்தில் ஈடுபடுபவர்களை தடுக்க மட்டும்தான் அது இருக்கும். தற்போது ஏஐ தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்பட்டிருப்பதால் எவ்வளோ மக்கள் கூட்டம் வருகிறது, எத்தனை பேர் வந்து செல்கிறார்கள், இதனால் எந்தெந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுகிறது, குறிப்பாக மாட வீதியில் அதிக அளவில் மக்கள்கள் இருக்கிறார்கள், அவர்களை அங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்துங்கள் என்று காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வருகிறது. உடனே போலீசார் இங்கிருந்து அங்கு பணியில் ஈடுபட்டிருக்கும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து கூட்டத்தை கட்டுப்படுத்தி அனுப்பிய பிறகுதான் அடுத்த கூட்டத்தை அவர்கள் அனுப்புகிறார்கள். இதேபோல் வாகனங்கள் எப்படி செல்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக வாகனங்கள் செல்லும் போது அங்கே வாகன நண்பர்கள் இந்த எண்கள் எங்கே இருக்கிறது, எந்த ஊரை சேர்ந்தது என்பதை அவர்கள் துல்லியமாக அங்கிருந்து தகவல் தெரிவித்து விடுகிறது. இது மட்டுமல்லாமல் நகரப்பகுதி முழுவதுமே 300க்கு மேற்பட்ட அதிநவீன கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக 360 கேமரா என்று சொல்லக்கூடிய துல்லியமாக படம் பிடிச்சு காட்சிகளை அனுப்பக்கூடிய கேமராக்களும் இதில் இருக்கிறது. அந்த கேமராவை தான் இங்கு உள்ள கண்ட்ரோல் ரூமுக்கு அவர்கள் உடனுக்குடன் தகவலை அனுப்பி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு மாட வீதிகளிலும் எவ்வளவு கூட்டம் இருக்கிறது, எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள், எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பது தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் கோயிலில் வரிசையாக செல்ல வேண்டும் என்பதற்காக பேரிகாடுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பேரிகாடுகளை மீறி அதில் ஏறி யார் குதிக்கிறார்கள் என்பதும் அது கட்டாயம் தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பதையும் துல்லியமாக கணிக்கப்படுகிறது. காலையிலிருந்து இப்போ வரைக்கும் 2,20,000 பேர் வந்திருப்பதாக ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வந்திருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் மாட வீதி சுற்றி இருக்கிற காந்தி சிலை, வன்னியர் திருமண மகால் உட்பட பல்வேறு பகுதிகளில் எப்படி இருக்கிறது, கூட்டம் எப்படி வந்து கொண்டிருக்கிறது, கூட்டம் அதிகமாக இருக்கிறது, நீங்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துங்கள் என்று கண்ட்ரோல் ரூமுக்கு வருகிறது. இது மட்டுமல்லாமல் டெம்பிள் ஈஸ்ட் கேட் ராஜ் டெம்பிள் ஈஸ்ட் கேட் இதெல்லாம் வந்து எந்தெந்த பகுதியில் இருக்குது, எப்படி செல்கிறார்கள், எப்படி ஒன்று கண்ட்ரோல் ரூமில் இருந்துக்கிட்டே போலீசார் கூட்டத்தை பயங்கரமாக சூப்பராகவும் சிறப்பாகவும் கட்டுப்படுத்தி வருகிறார்கள். கூட்டம் அதிகம் சேராமல் கூட்ட நெரிசலில் யாரும் சிக்கக்கூடாது என்பதற்காக இந்த ஏஐ தொழில்நுட்பம் மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதுவரைக்கும் தற்போது வரை நமக்கு கிடைத்த தகவல், அதாவது ஏஐ தொழில்நுட்பத்துடன் நமக்கு கிடைத்த தகவல்னா 2,20,000 பேர் தற்போது திருவண்ணாமலை வந்து சாமியை தரிசனம் செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு தகவல் கிடைத்திருக்கு. அது மட்டுமல்லாமல் நகரப்பகுதி முழுவதும் ட்ரோன் வசதி அமைத்து அங்குள்ள ட்ரோன் வந்து படம் பிடித்து காட்சிகளை அமைக்க அது கண்ட்ரோல் ரூமுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த ட்ரோன் காட்சியிலும் நீங்கள் பார்க்கலாம். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இந்த காவல்துறைக்கு மிகவும் உதவியாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. இருந்த இடத்திலிருந்து எந்தவித குற்ற சம்பவங்களும் கூட்ட நெரிசலும் இல்லாமல் இருப்பதற்காக இந்த ஏஐ தொழில்நுட்பத்துக்கு கூடிய இந்த காவல் கட்டுப்பாட்டறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதாவது குறிப்பாக கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறது, போக்குவரத்தை கட்டுப்படுத்துகிறது, யார் யார் எந்தெந்த செயலில் ஈடுபடுகிறார்கள் என்பதை கட்டுப்படுத்துகிறது. வாகனங்கள் காணாமல் போனாலும் அதை கண்டுபிடிப்பதற்கும் மிகவும் எளிமையாக இருக்கிறது. உடனுக்குடன் தகவல்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பம் வந்து காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பி கொண்டு இருப்பதால் வந்து இந்த வருடம் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் திருவண்ணாமலை கோயில் வந்து கூட்டம் நெரிசல் இல்லாமல் சிறப்பாக மக்கள் வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தங்களது உடைமைகள் பாதுகாப்பாக செல்வதற்கும் இந்த காவல் கட்டுப்பாட்டு வரை சிறப்பாக இயங்குகிறது. இது மட்டுமல்லாமல் நகரப்பகுதி முழுவதும் வந்து 15,000க்கு மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.